எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய பொன்னான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மாசி மாதத்தினுடைய சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் செய்ய வேண்டிய ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களும் மறந்தும் செய்யக்கூடாத ஒரு சில தவறுகளும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி மாசி மாதத்தினுடைய சங்கடஹர சதுர்த்தி சிறப்புகளை பற்றியும் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கடன் தீரணும், பணம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த ஒரு பொருளை வைத்து எப்படி வணங்கணும், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது மாங்கல்ய சரடு மாற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களும் எந்த நேரத்தில் மாற்றலாம் அப்படிங்கிறதுக்குண்டான விளக்கங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கிறேன். இந்த பதிவு இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் அதற்குண்டான லிங்க் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. இப்படி இந்த புண்ணியம் பொருந்திய நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் விநாயகர் பெருமானை மனதில் நினைத்து எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான விஷயம், புதன்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை விளங்கக்கூடிய நாள். அதனாலேயே இந்த புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானையும் பெருமாளையும் வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட இந்த புதன்கிழமை நாளின் பொழுதுதான் விநாயகர் பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லியும் பார்வதி தேவி தாயார் தன் கைகளால் கணேச பெருமானை உருவாக்கிய நாள் அப்படிங்கிற காரணத்தாலேயும் தான் இந்த ஒரு குறிப்பிட்ட நாளானது விநாயகர் பெருமானை வணங்குவதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுது. அதனாலேயே இந்த குறிப்பிட்ட புதன்கிழமை நாளில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையுமே போக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் விஷயமா நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய திருவுருவப்படமோ விக்கிரகமோ கண்டிப்பாக நீங்கள் அருகம்புல் மாலை சாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அருகம்புல் சாற்றி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரும். இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு நெருங்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குவதற்குண்டான அருளும் கிடைப்பதாக நம்பப்படுது. அதனால் கட்டாயமாக நாளைய தினம் முதல் விஷயமா இதை செய்துக்கோங்க. அடுத்ததாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது கண்டிப்பாக அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் முனிவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை தருவதன் மூலியமா நமக்கு நல்ல ஒரு மன அமைதியும் உற்சாகமும் பிறப்பதாக நம்பப்படுது. நம்ம என்ன பொருளை தரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை பயிர் இருக்குது பார்த்தீங்களா, புதுசாக வாங்கிக்கோங்க. ஒரு 1 கிலோ அளவோ இல்லை அரை கிலோ அளவோ வாங்கிட்டு அதை நீங்கள் ஊற வைத்து அதை கூட நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் இல்லைனா சர்க்கரை இதை சேர்த்து இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்து பசுமாட்டிற்கு கொடுப்பது அப்படிங்கிறது செய்யணும். இதனால் கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய வருமான தடைகள் அனைத்துமே விலகும். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைவதாக நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது புதன் பகவானுடைய அனுகூலம் கண்டிப்பாக நமக்கு தேவை இல்லைங்களா? அப்படி அந்த புதன்கிழமை நாள் புதன் பகவானுக்கும் புதன் ஹோரை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தானமும் கண்டிப்பாக நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்தை மேம்படுத்தும்.
அப்படி என்ன பொருளை நம்ம தானம் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பச்சை பயிரை தானமாக தருவது அப்படிங்கிறது செய்யணும். நம்ம ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சுண்டல் நிலையில் கூட நீங்கள் தயாரித்து பச்சை பயிரை தானமாக தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கோவிலுக்கு போகும் பொழுது சிறிய அளவு பாக்கெட்டுகளில் ஒரு 100 கிராம் 100 கிராம் அளவு பாக்கெட்டுகளில் நீங்களே தயார் பண்ணிட்டு கூட வரக்கூடிய பக்தர்களுக்கு வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு கோவில் சென்று விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை நிற ஆடை அணிவித்து நீங்கள் துளசி மாலை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் துளசி மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த தானத்தை நம்ம எல்லா நேரத்திலுமே மேற்கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்ட ராகு கால நேரத்தில் மட்டும் இந்த தானத்தை தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத மட்டும் செய்துக்கோங்க. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்ததாக நான்காவது முக்கியமான விஷயம், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஆடை தானம், வஸ்திர தானம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் கட்டாயமாக நம்ம வஸ்திர தானம் மேற்கொள்ளும் பொழுது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை தானம் வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது புடவையாக இருக்கலாம், இல்லை ஷர்ட்டாக இருக்கலாம், இல்லை குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய ஆடைகளாக இருக்கலாம். பச்சை நிறம் அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் புதிய ஆடைகள் ஒன்று ரெண்டையாவது சேர்த்து வாங்கி பழைய ஆடைகளோடு கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பழைய ஆடைகளை தரும் பொழுது கிழிந்த நிலையிலையோ இல்லை நெருப்பு புகை பட்டதோ இல்லாத மாதிரி பார்த்து முன்கூட்டியே உப்பு கலந்த நீரில் நீங்கள் ஊற வச்சு எடுத்து காய வைத்து அதுக்கப்புறமா தானம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்தது ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, புதன்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு உகந்த நாள் இல்லைங்களா? அப்படி அந்த புதன் பகவானுடைய அதி தேவதை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன். அதனாலேயே இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்கள் வீடுகளில் பெருமாள் படம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விநாயகர் பெருமானுக்கு காலை நேரத்தில் எப்படி அருகம்புல் மாலை சாற்றி வணங்குறீங்களோ அதே மாதிரி பெருமாள் படத்திற்கும் துளசி மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம ஓரளவுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே நாளைய தினம் கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லைங்களா? இப்போ அடுத்ததாக எந்த மாதிரியான தவறுகளை மறந்தும் நம்ம நாளைய தினம் செய்யவே கூடாது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். முதல் முக்கியமான குறிப்பு, கண்டிப்பாக நம்ம நாளைய தினம் வீட்டிற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் இடம்பெறக்கூடாதது எது அப்படின்னு பார்த்தா கண்ணாடி சம்பந்தப்பட்டவைகள் கட்டாயமாக இடம்பெறக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பீங்கான் சம்மந்தப்பட்டது, அதாவது நமக்கு எளிதில் உடையக்கூடிய பொருட்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கலாங்கிற யோசனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நாளை தினம் வாங்குவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், கட்டாயமாக நாளைய தினம் செருப்பு, வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இந்த மாதிரியான விஷயங்களை காசு கொடுத்து வாங்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு, நாளைய தினம் திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்வதற்குண்டான ஒரு உன்னதமான நாள் இல்லைங்களா? அதனால கட்டாயமாக பெண்கள் இந்த திருமாங்கல்ய சரடு மாற்றிக்கொள்ளும் பொழுது புடவை அணிந்து கொண்டு தான் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நைட்டி அணிந்து கொண்டோ இல்லை சுடிதார் அணிந்து கொண்டோ நீங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அதற்குண்டான முக்கியத்துவத்தை கொடுத்து நம்ம செய்தால் மட்டும்தான் முழு பலன்களையும் நம்மளால் பெற முடியும். அதனால் இதை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான குறிப்பு, நாளைய தினம் நீங்கள் புது உருக்கள் ஏதாவது சேர்க்கலாம், மாங்கல்ய சரடு கோர்க்கும் பொழுது புது உருக்கள் ஏதாவது சேர்க்கலாம் அப்படிங்கிற யோசனை இருக்குது அப்படின்னாக்கா தாராளமாக செய்துக்கலாம். அதனால் தவறு ஒன்றுமே கிடையாது. ஒருவேளை நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய திருமாங்கல்யத்தில் ஏதாவது ஒரு சில உருக்களை நீங்கள் எடுத்து வைக்கலாங்கிற யோசனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அதனுடைய தன்மை நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது புது உருக்களோடு சேர்த்து கொள்ளலாமே தவிர நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய திருமாங்கல்யத்திலிருந்து பழைய உருக்களை எடுப்பது இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய உருக்களை எடுப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான குறிப்பு, நாளைய தினம் நம்ம இந்த குறிப்பிட்ட நாளானது விநாயகர் பெருமானுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறதால கட்டாயமாக நம்ம விநாயகர் பெருமானுக்கு உகந்த நைவேத்தியங்களில் ஒன்று ரெண்டாவது நம்மளுடைய கைப்பட செய்து வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். கொழுக்கட்டையாக இருக்கலாம், பொரி உருண்டையாக இருக்கலாம், எள் உருண்டையாக இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய கைப்பட ஒன்று ரெண்டு நைவேத்தியங்களை செய்யணும். கடைகளில் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நமக்கு எளிமையாக இருந்தாலுமே நம்ம கைப்பட நைவேத்தியங்களை செய்து விநாயகர் பெருமானை வணங்குவது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஆறாவது முக்கியமான குறிப்பு, நாளைய தினம் நம்ம வீடுகளில் பாவக்காய் சமைப்பது, வெண்ணெய் உருக்குவது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. பொதுவாக இதை வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் செய்ய மாட்டோம். ஆனால் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த மாசி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது புண்ணியம் நிறைந்த நாளாக கருதப்படக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மகிமை நிறைந்த மாசி மாதத்தினுடைய சங்கடஹர சதுர்த்தி நாளின் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும், இதனால் எப்பேற்பட்ட புண்ணிய பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கத்தையும், அதே சமயத்தில் எந்த குறிப்பிட்ட தவறுகளை நம்ம மறந்தும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.